சென்னை அயனாவரத்தில் உலக மக்கள் நன்மை வேண்டி மாபெரும் ஜம்பு மகாரிஷி மகாயாகம். சென்னை அண்ணா நகர் கிழக்கு நியூ ஆவடி சாலை குஜ்ஜி நாயக்கன் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் வீரவன்னியர்கள் அவதார திருநாளான பங்குனி உத்திர திருநாளை முன்னிட்டு உலக மக்களின் நன்மைக்காக ஜம்பு மகாரிஷி மகாயாகம் ஜம்பு மகாரிஷி பேரவையின் மாநில தலைவர் அன்பரசன் தலைமையில் நடைபெற்றது. கோவை ஸ்ரீமத் தர்மராஜா சத்திரிய பீட ஆதினம் சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார் திருக்கரங்களால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த இறையாளர்கள், அருளாளர்கள், சித்தர்கள், சிவாச்சாரியார்கள் முன்னிலையில் மகா யாக வேள்வி நடைபெற்றது. இதில் பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி கலந்து கொண்டு ஜம்பு மகாரிஷி மகாயாக வேள்வியை தொடங்கி வைத்தார். யாக வேள்வி பூஜையில் பதினோரு மகா கலசம், நூத்தி எட்டு யாக கலசங்கள் நிலைநிறுத்தி நாதஸ்வரம், தவிலிசை, பம்பை உடுக்கை மற்றும் கைலாய வாத்தியங்கள் முழங்க தேவாரம், திருப்புகழ், திருவாசகம் ஓதி சங்குநாதம் ஒலிக்க போற்றி பாடல்களுடன் யாக வேள்வியில் விசேஷ மூலிகைகளை சமர்ப்பணம் செய்து ஜம்பு மகாரிஷி மகாயாகம் சிறப்பாக நடைபெற்றது. ஜம்பு மகாரிஷி மகாயாக வேள்வியின் இறுதியில் மகா பூர்ணகாதி நடைபெற்று கும்ப கலசங்களில் இருந்த புனித நீரானது கைலாய வாத்தியம் நாதஸ்வரம் தவில் இசைக்க ஆலயத்தை சுற்றி எடுத்து வந்து மூலவரான ஸ்ரீ கங்கையம்மன் மீது ஊற்றி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து இந்த விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஜம்பு மகாரிஷி பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் வி ஜி கருணாகரன் மற்றும் சமுதாய தலைவர்கள், வன்னிய சொந்தங்கள் பலர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர்.
கொண்டலுண்டு கவலை இல்லை மனமே. வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேலவனே என்று பாடி வேண்டிடும் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகழுண்டு ஓம் அகோராய ஸ்வாஹா.
ஓம் அகோராய ஸ்வாஹா. ஓம் வாமதேவாய ஸ்வாஹா. ஓம் வாமதேவாய ஸ்வாஹா. ஓம் ஈசானாய ஸ்வாஹா. ஓம் அங்காள பரமேஸ்வரி வித்மஹே சர்வசக்தி தீமஹி தன்னோ சக்தி பிரசோதயாத் ஸ்வாஹா. ஓம் காமகோடி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா ஹரி கோவிந்தா. ராஜராஜ வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் ஸ்வாஹா. வாத்தியம் எல்லாம் அல்ல எம்பெருமான் ஸ்ரீனிவாச பெருமானுடைய வேள்வியை நிறைவாக நடைபெறுகிறது. வாத்தியம். முருகா வெற்றிவேல் முருகா பாபா முருகா வடிவேலழகா பாபா முருகா வடிவேலழகா வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா. மனமே மனமே கந்த கொண்டு கவலை இல்லை மனமே, கருணையே வடிவமான கந்த சுவாமி தெய்வம், கருணையே வடிவமான கந்த. நிறைவாக ஜம்புருஷி மகாயாகமானது இப்பொழுது நமது அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மனுடைய ஆலயத்தில் பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அடுத்ததாக அம்பிகை லோகமாதா ஜெகன்மாதாவாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பரமேஸ்வரி அம்பிகையுடைய வேள்வி வீரம் நிறைய பரா
சக்திபூதே சனாதனே குணாஸ்ரயே குணமயே நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஜாதவேதசே சுரவாம சோமமராதி யதோ நிதஹ திவேதஹ ஷணோ தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அவர் பார்த்தீங்கன்னா ஆதியும் அந்தமுமான ஆதிசிவனுக்கு இடபாகம் அமர்ந்திருக்கக்கூடிய
நம்முடைய எதிரிகள் எல்லாம் விடுபட வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய தீய எண்ணங்கள் எல்லாம் விலக வேண்டும் என்று சொல்லி, நமக்கெல்லாம் நல்லதொரு ஞானம் கிடைக்க வேண்டும் என்று இல்லாமல்ல பாருங்க, எல்லாருமே என்ன விசேஷம் முருகருக்கு பராசக்தி தேவி பொழுது பெண்கள் அதிகமாக இதுதான் இறைவனுடைய சக்தி என்கிறது. ஆகையினாலே இப்பொழுது பராசக்தியினுடைய வேள்வி நடைபெறுகிறது. ஓம் கார்த்தியாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹே, ஹரே கோதாவரி தீமஹே.
தன்னோ தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் டமருகவாசாய வித்மஹே கண்டகுமார தீமஹே.
தன்னோ வாணி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் வித்மஹே கன்யாகுமாரி தீமஹே தன்னோ துர்க்கை
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் ஈஷ வித்மஹே காமாட்சி தேவி தீமஹே தன்னோ காமாட்சி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தீமஹே தன்னோ கௌரி பிரச்சோதயாத். கூட்டையும் தெய்வமும் கெட்டதாகும் மூக்குதிகளில் படையும் ஆதித்தே எவரும் ஆதியா.
அம்மா என்றழைத்தவுடன் ஓடி வருவார் அன்னை ஆதிசக்தி உமையவளாம் ஆடி வருவார். பள்ளி கொண்டோம் கங்கையவள் ஓடி வருவார் ஐயன் பரமசிவனோடு அவள் ஆடி வருவார். பள்ளி கொண்டோம் கங்கையவள் ஓடி வருவார் சக்தி உமையவளாம் ஆடி வருவார். சிம்ம வாகனத்தில் ஏறி ஓடி வருவார் அன்னை சிவசொங்கே பக்தர்களை தேடி வருவார். சூனியங்கள் நீக்கிடவே வருவார் அன்னை தில்லை நடராஜனுடன் ஆடி வருவார். வையகத்தை காத்திடவே ஓடி வருவார் அன்னை வாழ்த்துக்களை பாடி கொண்டே ஆடி வருவார். வையகத்தை காத்திடவே ஓடி வருவார் ஓடி வருவார் அன்னை ஆதிசக்தி உமையவளாம் ஆடி வருவார். வாணி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் வாகீஸ்வரி வித்மஹே பிரம்மபத்னி தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. அம்பா சரஸ்வதி வாகசுத்தி வாகசுத்தி வாணி வேணி சரசோ ஐ நமோ பகவதி சாம் சாரிகே சகல கலா கோவிதே வித்யா.
நீ விளங்கி வந்தமன்று மக்களை காக்கவே மைவரத்துணைவாய் ஆதிமூல பரம்பொருளே ஆனந்தத்தாய் உமையோடே சித்தி தருவாய். சிங்க.
கமலநயனம் யோகி கிருத்யானகம்யோ வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய.
தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. வனமாலி ராதா ரமண நீலமேக சுந்தரா நாராயண கோவிந்தா வனமாலி ராதா ரமண.